எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நான் பார்க்குற இடம் விற்பனைக்கு கொடுக்குறாங்க. அகலம் நாற்பது, நீளம் அறுபதுன்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடி இருக்குது. ஒரு சதுரடி ரேட்டு ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபா சொல்கிறாங்க. கம்மி பண்ணி பேசிக்கலாம். டிடிசிபி அப்ரூவ்டு பிளாட்டு, தெற்க பார்த்த மனை அமைந்துள்ளது. நகர் பிரிவில் வருது. மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை தாலுக்காவில் பட்டமங்கலம் பஞ்சாயத்தில் பேச்சாவடி பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு இரநூறு மீட்டர் தொலைவில் தான் இப்போ நான் பார்க்குற இந்த இடம் வருது. இப்போ நான் பார்க்குற இந்த இடத்துலேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தொலைவில் தான் மேகனா ஸ்கூல் அமைந்துள்ளது. பட்டா லேண்டு வித்து கிளியர் டாக்குமெண்ட்ஸோட இப்போ நான் பார்க்குற இடம் வருது. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் சரி, உடனே வீடு கட்டி குடியேறுவதற்கும் நல்ல ஒரு பொருத்தமான இடமாவே இருக்குது. இபி சர்வீஸ் லைன்லாம் பக்கத்துலேயே இருக்குது. நல்ல ஒரு பீஸ்ஃபுல்லான ஏரியாவும் இருக்குது. நம்ம ரியல் எஸ்டேட் ஏஜென்ட்டு தான். கமிஷன் பேசிஸில் தான் இடம் வாங்குறது விற்கிறதெல்லாம் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். ஒரு சதுரடி ரேட்டு ஆயிரத்தி முந்நூற்றம்பது ரூபா சொல்கிறாங்க. கம்மி பண்ணி பேசிக்கலாம். வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.